சிறுகதை விபத்து. சின்னமேடு இரண்டாவது வீதி என்ற அறிவிப்புப் பலகை கண்ணில் பட்டதும் வேகத்தைக் குறைத்து தெருவிற்குள் வண்டியைத் திருப்பியபோது பக்கத்து சீட்டின் மேலிருந்த அலைபேசி அழைத்தது. அடச்சே, வந்துக்கிட்டு இருக்கேன்ல, சும்மா நொய் நொய்யின்னுக்கிட்டு எத்தனை தடவையா கூப்பிடுவ? என்னவோ அந்த ஆள் நேரில் நிற்பதுபோல் நினைத்துக் கொண்டு எரிந்து விழுந்தான். வரிசையாய் வீடுகளில் வாசல் தெளிப்பும் கோலம் போடுதலும் நடந்து கொண்டிருக்க கடைசி நொடியில் எதிரே வந்த ஒரு தெருநாயைத் தவிர்த்தான். வண்டியை விரட்டிக் கொண்டு போய் இடதுபுறம் தெரிந்த பிரியா அபார்ட்மெண்ட்ஸ் என்ற அந்த ஐந்து மாடிக் கட்டிடத்தின் முன் நிறுத்தினான். வாசலில் தயாராய் நின்று கொண்டிருந்த ஒரு பெரியவர் இங்கதான் இங்கதான் என்பது போல இரண்டு கைகளையும் ஆட்டிக் காண்பித்தார். ஓ, இதுதான் அந்த போன் பார்ட்டியா? கணீரென்ற குரலை வைத்து ஐம்பது வயதுக்காரர் என நினைத்தான். அறுபதுக்கும் மேல் இருக்கும் போல அவருக்கு. சிவந்த ஒல்லியான தேகம். சபாரியில் ஜெம்மென்றிருந்தார். நெற்றியில் பட்டையாய் விபூதி. வண்டியை உள்ளே கொண்டு வரட்டா சார் என்றான். வேணாம் வேணாம், ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு. இங்கேயே நிப்பாட்டிக்கோ. காமாட்சி வா சீக்கிரம் பின்னால் திரும்பி அழைத்தார். அவன் வண்டியை விட்டு இறங்கி டிக்கியைத் திறக்க பெரியவர் ஒரு பெரிய டிராலியையும் ஒரு சூட்கேஸையும் உள்ளே வைத்தார். அவருடன் நின்றிருந்த ஒரு நடுத்தர வயது பெண்மணி ஒரு ஏர்பேக்கை வைத்திருந்தார். அருகில் துறுதுறு பார்வையுடன் ஒரு ஏழு வயதுச் சிறுவன். ம் சட்டுன்னு ஏறுங்க. டிரைவர் தம்பி வண்டியை எடுப்பா. நீ ஏற்கனவே பதினஞ்சு நிமிஷம் லேட். சுறுசுறுப்பாக அவன் முன்புறம் ஏறிக்கொள்ள பின்னிருக்கையில் பையனும் அம்மாவும் அமர்ந்தனர். மிகக் கவனமாக சீட் பெல்டை அணிந்து கொண்டவர் மணி இப்ப அஞ்சு ஐம்பது. எட்டுக்கெல்லாம் ஏர்போர்ட்ல எங்கள டிராப் பண்ணிடுவியா என்றதும் தலையாட்டியவன் அதுக்காக ஓவர் வேகம் கூடாது எண்பதைத் தாண்டக் கூடாது ஸ்பீட் என்றதும் கடுப்பானான். இந்த நேரத்தில் டிராபிக் இல்லாமல் ஈரோடு டு கோவை நெடுஞ்சாலை ஃப்ரீயாக இருக்குமே. நூறுக்கு மேல் பறக்கலாம் என்று நினைத்தால் கிளம் ஆரம்பத்திலேயே முட்டுக்கட்டை போடுகிறதே. இது என்ன கட்டை வண்டியா? எண்பதில் போனால் இந்த வண்டிக்கே அவமானம். சலிப்புடன் வண்டியை ஸ்டார்ட் செய்தான். பாக்கெட்டில் இருந்த பென்டிரைவரை எடுத்து நீட்டி இதைப் போடு என்றார். கந்த சஷ்டி கவசம் ஒலிக்கத் தொடங்க கண்களை மூடியபடி கூடவே பாடிக் கொண்டு வந்தார். வண்டி பெருந்துறையை நெருங்கியதும் கண்களைத் திறந்தவர் கார்ல பெட்ரோல் இருக்குல்ல? ஏர் செக் பண்ணியாச்சா என்றதும் இத வண்டியில் ஏறினதும் கேட்டிருக்கணும் முனங்கியபடி மையமாக தலையாட்டினான். அவனை பக்கவாட்டில் கவனித்துவிட்டு ஆமா நீ என்ன சீட் பெல்ட் போடாம வண்டி ஓட்டுற மறந்துட்டியா? நானும் கவனிக்கல பாரு அவசரத்துல. ஆமா ரொம்ப முக்கியம் வாய்க்குள்ளேயே முணுமுணுத்தான். பெல்டை போட்டுடுப்பா. சார் பரவால்ல விடுங்க அது எனக்கு ரொம்ப அசௌகரியமா இருக்கும் அதான் போடலை.
இதுல என்ன அசௌகரியம் என்றவர் அவனது தொப்பையை ஏற இறங்கப் பார்த்தார். இருபத்தஞ்சு வயசுலயே தொப்பை போட்டுட்டியே சந்தோஷ் என ராணி அடிக்கடி கலாய்க்கும் போதெல்லாம் வாய்விட்டுச் சிரிப்பவன் இப்போது கிழவரின் பார்வையை உணர்ந்து எரிச்சலானான். யோவ் பெருசு, என் தொப்பை என் இஷ்டம் என்றான் மனதிற்குள். முன்னாடி எல்லாம் சீட் பெல்ட் போடாம போனா பெனால்டி போட்டாங்க. இப்ப அது இல்ல போல. இருந்தாலும் சீட் பெல்ட் போடுறது தான் பாதுகாப்பு. ஐயோ காலங்காத்தால ஒரு பிளேடுகிட்ட மாட்டிக்கிட்டேன். இந்தாளோட இம்சை தாங்க முடியலை. பற்களைக் கடித்தபடி அவர் பேச்சை லட்சியம் பண்ணாமல் சாலையில் கண்களைப் பதித்திருந்தான். ஏன் தம்பி உங்களை நம்பி நாங்க மூணு பேரு வர்றோமே எங்களுக்காகவாவது போடுங்களேன் என்றார் அவர் மனைவி. சரிதான் குடும்பமே ஏழரையாய் இருக்கும் போலயே. கொஞ்ச நாள் முன்னாடி என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இந்த மாதிரி கால்டாக்சியில் போறப்ப டிரைவர் சீட் பெல்ட் போடாம இருந்திருக்கிறார். சொல்லிப் பார்த்தோம் கேட்கலையாம். அதனால் பாதியில் வண்டியை விட்டு இறங்கி ட்ரிப்பை கேன்சல் பண்ணிட்டு கையோட டிரைவர் மேல கம்பெனியில் புகாரும் பண்ணிட்டார் என்றதும் திடுக்கிட்டான். ஏற்கனவே முதலாளிக்கு என் மீது அதிருப்தி. கஸ்டமர்களிடம் அதிகமாக பணம் கேட்பதாக என் மேல் புகார். இந்த லட்சணத்தில் இந்த பெருசும் ஏதாவது ஏடாகூடமா வத்தி வச்சிட்டா? வண்டியை ஓரமாக நிறுத்தி சீட் பெல்ட்டை அணிந்து கொண்டான். வேண்டா வெறுப்பாக. பெருசு நமட்டுக்காக சிரிப்பது போலிருக்க யோவ் இருயா வச்சுக்கிறேன் உன்னை மனசுக்குள் கருவினான். பாட்டி இங்க பாரு ரெண்டு பீகாக் பின்சீட்டில் சிறுவன் கைதட்டி ஆர்ப்பரிக்க. ஆமாடா கண்ணு போற வழி பூரா வயலும் தோட்டமும்தான் இருக்கும். கோழி மேயிற மாதிரி இங்க மயிலுக சர்வ சாதாரணமா மேய்ஞ்சுக்கிட்டு இருக்கும். இன்னும் சைடுல பார்த்துட்டே வா மிதுன் நிறைய மயில்களை பார்க்கலாம் என்றார் பாட்டி. மும்பையில் எனக்கு விளையாட கார் பொம்மையெல்லாம் இருக்கு பாட்டி. அதெல்லாம் உங்கத்தை ஏகப்பட்டது வாங்கி வச்சிருக்காடா உனக்காக என்றார் பாட்டி. அங்க நாம எத்தனை நாள் இருப்போம்? ஒரு வாரம்டா கண்ணு. ஒரு வாரம்தானா என சிணுங்கிய சிறுவனிடம் உனக்கு ஸ்கூல் திறந்துருவாங்கள அடுத்த லீவ்ல ஒரு மாசம் இருக்கலாம் என்ன என்றதும் ஹையா ஜாலி ஜாலி என உற்சாகமானான். ஏன் காமு ஏர்போர்ட்டுக்கு மாப்பிள்ளையும் ஸ்வேதாவும் நம்மளை பிக்கப் பண்ண வந்துருவாங்க தானே? அதெல்லாம் கரெக்டா வந்துடுவாங்க. சொல்லியிருக்கிறேன். இதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு? இல்லம்மா மும்பையில நமக்கு கால்டாக்சி போய் பழக்கமில்ல. அங்க டிரைவருங்க சதா பான்பராக்கை மென்னுக்கிட்டே மராத்தியிலும் ஹிந்தியிலும் பேசுறது ஒரு மண்ணும் புரியாது. அவர்கள் பேசிக்கொண்டதிலிருந்து மும்பையில் இருக்கும் மகள் வீட்டிற்கு போகிறார்கள் என தெரிந்தது. இந்த பையனின் அம்மாவும் அப்பாவும் கூட வரவில்லையே ஏன்? சந்தோஷிற்கு கேள்வி எழுந்தது.
டிராபிக் அதிகம் இல்லாத ரோட்டில் வண்டி ஜிவ்வென பறக்க திறந்திருந்த ஜன்னலின் வழியே நுழைந்த காற்றில் கண் அயரத் துவங்கியவரை குரோதமாக பார்த்தான். யோவ் கிழவா, சுகமாக தூங்கிறாயா நீ? மும்பையில் போயி ஜம்முனு ஊர் சுத்திப் பார்த்து நீ லைஃபை என்ஜாய் பண்ணுவ. நான்லாம் இங்க ராத்திரி பகல்னு மாடு மாதிரி வேலை செஞ்சு பிசாத்து சம்பளம் வாங்கிட்டுத் திரிகிறேன். அடுத்து வந்த ஸ்பீட் பிரேக்கில் வண்டியை சட்டென வேண்டுமென்றே வேகமாக ஏற்றி இறக்கினான். திடீர் குலுக்கலில் பெரியவர் அதிர்ந்து கண் விழிக்க பாட்டியும் பேரனும் முன் சீட்டில் தலையை இடித்துக் கொண்டுவிட அம்மா என்று அலறினான் பையன். டிரைவர் பார்த்து போப்பா. கிழவரின் எச்சரிக்கையை காதில் வாங்காமல் சிரிப்பை மென்றான். சற்று நேரத்தில் மறுபடியும் அவர் கண்ணயர வண்டியில் நூறில் பறக்க விட்டான். மீண்டும் ஒரு ஸ்பீட் பிரேக்கர். மறுபடியும் ஒரு சடக். இந்த முறை வேகத்தை குறை, முதல்லயே சொன்னேன்ல உன்கிட்ட என அதட்டினார். லேட் ஆகுது சார். எட்டு மணிக்கு ஏர்போர்ட்டில் இருக்கணும்னு சொன்னீங்க என்றான் அப்பாவி போல் முகத்தை வைத்தபடி. நாளைக்கு ராணியின் பிறந்த நாள். வாசுவிடம் கடன் வாங்கியாவது அவளுக்கு ஒரு நல்ல வாட்ச் வாங்கித் தரணும். யோசனை ஓடியபோது அலைபேசி ஒலித்தது. அட அவள்தான். இடது கையால் போனை பிடித்து ஆசையாய் பேசத் துவங்கினான். அவன் தோளைத் தட்டி டிரைவர் போன் பேசாதே என்றார் பெரியவர் சைகையில். பொத்துக் கொண்டு வந்த கோபத்தை அடக்கியபடி ஆளரவமற்ற சாலையைச் சுட்டிக் காட்டினான். முகத்தை உர்ரென வைத்துக் கொண்டு வேகமாக தலையாட்டி மறுத்தார். மனதில் பொங்கி வந்த காதலுணர்வு பொசுங்கிப் போக அவரை முறைத்தபடி சரி ராணி, இங்க நிலைமை சரியில்லை, அப்புறம் பேசுறேன். இந்த கால பசங்களுக்கு பொறுமை இல்லை. விவேகம் கொஞ்சம் கூட இல்லை. போன் பேசிக் கொண்டே வண்டி ஓட்டுறது, சீட் பெல்ட் போடாம போறதுன்னு வரைமுறையே இல்லை. அதான் இஷ்டத்துக்கு ஆக்சிடென்ட் ஆகுது என்றவரை மனதிற்குள் சபித்தபடி வண்டியை விரட்டினான். காதலியிடம் பேசக்கூட முடியாமல் என்ன பிழைப்பு இது? ஞாயிற்றுக்கிழமை காலை ஐந்து மணிக்கே எழுந்து ஆபீஸ்க்கு போய் வண்டியை எடுத்துக்கொண்டு இப்படி சவாரிக்கு போவதெல்லாம் கொடுமை. கிழவருக்கு போரடித்திருக்க வேண்டும் போல அவனிடம் பேச ஆரம்பித்தார். இப்பல்லாம் கார்ல போறதுன்னாலே பயமா இருக்கு. Rash driving, drunk and drive, அதோட அரைகுறையா வண்டி ஓட்டத் தெரிஞ்சவன்லாம் செல்ஃப் டிரைவிங்ல வெளியூர் போறதுன்னு ஆகப்போச்சு. வண்டியில ஏறி உட்கார்ந்தாலே பத்திரமா போய்ச் சேருவோமான்னு தெரியலை. ஏன் சார் ரோட்ல போகும்போது மட்டும்தானா ஆக்சிடென்ட் நடக்குது? இப்போல்லாம் ஃப்ளைட்ல கூட ஆக்சிடென்ட் ஆகுதுல்ல என்றான் வெடுக்கென்று. தாத்தா ஃப்ளைட்லேருந்து கீழே விழுந்தா பயமா இருக்கும்ல என்றான் குட்டிப் பையன். கிழவரின் முகம் பேயறைந்தது போல் ஆனது. நிறுத்துங்க முதல்ல, ஏன் ஆக்சிடென்ட் பத்தியே பேசுறீங்க எல்லோரும்? அபசகுனம் மாதிரி என பாட்டி அதட்டிய பின் அவர் வாயைத் திறக்கவே இல்லை. மௌனமாக வெளியே வேடிக்கையாக பார்த்துக் கொண்டு வந்தார்.
கோவை ஏர்போர்ட்டுக்குள் கார் நுழைந்தது. பயணிகளும் வழியனுப்ப வந்தவர்களுமாக சிறு கூட்டம் சேர்ந்திருந்தது. நான் டிராலி கொண்டு வர்றேன். நீங்க லக்கேஜெல்லாம் இறக்கி வைங்க. பாட்டி இறங்கியதும் பேரனும் குதித்துக் கொண்டு ஓடினான். டிக்கியைத் திறந்து லக்கேஜ்களை சந்தோஷ் எடுத்துத் தர அவற்றை வாங்கி கீழே வைத்தபடி ஆக்சிடென்ட் பத்தி பேசி மூட் அவுட் பண்ணிட்டேனா தம்பி? அதுக்கு காரணம் இருக்கு. நாலு வருஷம் முன்ன சீட் பெல்ட் போடாம ராஷ் டிரைவிங்ல போயி என் மகனும் மருமகளும் ஒரு பயங்கரமான ஆக்சிடென்ட்ல சிக்கி. இதோ டிராலி. சீக்கிரம் டைம் ஆயிடுச்சு கேட் மூடுறதுக்குள்ள உள்ளே போகணும் பாட்டி அவசரப்படுத்த இயந்திரத்தனமாக லக்கேஜ்களை வைத்தான். எனிவே எங்களை பத்திரமா கொண்டு வந்து சேர்த்ததுக்கு thanks. Charge எவ்வளவுப்பா என்ற பெரியவரிடம் டோல்கேட் சேர்த்து ஆயிரத்து எண்ணூற்று எழுபது சார் என்றான் மிகச்சரியாய். நான்கு ஐநூறு ரூபாய் நோட்டுகளை நீட்டியவர் மீதி வேண்டாம். போறப்ப வெறும் வயித்துல வண்டி ஓட்டாதே. டிபன் சாப்பிட்டு விட்டு காபி குடிச்சிட்டு போ. அவர்கள் சொல்வதை கனத்த மனதுடன் பார்த்தபடி நின்றான். ச்சே மகனையும் மருமகளையும் விபத்தில் பறிகொடுத்த பெரியவரிடம் போய் என் வாய்க்கொழுப்பைக் காட்டினேனே. பாவம் அந்த குட்டிப் பையன். அவன் கண்கள் கலங்கின. காரில் ஏறியதும் அவன் கைகள் தானாக சீட் பெல்டை அணிந்தன. அதே நேரத்தில் அந்த பயங்கரமான ஆக்சிடென்ட்ல அதிர்ஷ்டவசமாக நம்ம பையனும் மருமகளும் தப்பிப் பிழைச்சிட்ட விவரத்தை அவன்கிட்ட சொல்றதுக்குள்ள நீ வந்து கூப்பிட்டுட்ட என மனைவியிடம் சொல்லிக் கொண்டிருந்தார் பெரியவர்.